பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவக்கு சத்யசீலன் அவர்கள் வாங்க குருஜியை சந்திக்கலாம் வணக்கம் குருஜி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா ஸ்ரீ மாத்ரி நமஹா ஓம் அகத்தீசாயி நமஹா இரையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வணக்கம்மா ஆன்மீக உலாச்சாரல பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வந்து நல்ல நல்ல நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க பூஜை அறை அப்படிங்கிறது பெண்கள் மட்டும் இல்ல இன்றைக்கு ஆண்கள் கூட வந்து நல்ல பூஜை முறைகளை பின்பற்றலாம் அப்படிங்கறத சொல்லி உலோகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படும் முதல்ல என்ன மாதிரியான உலோகங்களை நம்ம பூஜை அறையில பயன்படுத்தலாம் அதாவதுமா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்லா நம்ம கவனிச்சு பார்க்கணும் இரண்டு வாழ்க்கை இருக்கிறது பூலோக வாழ்க்கை இன்னும் ஒன்று மேலோக வாழ்க்கை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழக்கூடிய சராசரி மனித வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு தெரியும் ஆனா ஆன்மாவை வளர்த்த மகான்கள் இருக்காங்க இல்லையா இவர்கள் அனைவருமே வந்து ஆகாய மார்க்கத்தில் இறைவனோடு ஒன்றிணைந்து வாழுவதற்கான நிலைகளை தான் அதிகமா என்ன பண்ணுவாங்கன்னா விரும்புவாங்க எப்போதுமே பூமியில வாழ்வதற்கு உடல் தேவைப்படும் ஆகாயத்துல வாழ்வதற்கு ஆன்மா மட்டும் தான் தேவைப்படும் இதுக்கு ரெண்டுக்கும் நம்ம வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும் அப்போ பூமியில ஒரு மனிதன் அடிப்படையில வாழணும் அப்படின்னா இந்த பூமிக்கு வந்து பொருள் வாழ்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம் அதனாலதான் சொல்லுவாங்க பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்போ ஒரு மனிதன் வந்து அருளை வேண்டி முக்தியை வேண்டி இறைவனை நாடுகிறார் அப்படின்னா அவர் வந்து எந்த விதத்திலும் ஒரு கட்டுப்பாடுடைய பொருள் சார்பற்ற அதாவது பொருளோடு கூடிய பூஜை முறை அவர் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை அவர் வந்து வந்து தியானத்தினுடைய அமைப்பிலேயோ அவர்கள் தான் எங்கு பார்த்தாலும் இறைவனை காண்பவர்கள் அதாவது எந்த விதமான பூஜை முறைகள் பொருள் பற்று இல்லறப்பற்று இது எதுவுமே இல்லாத மகான்கள் இருக்காங்க இல்லையா இவர்களுக்கு எந்த விதமான உலோகங்களும் தேவைப்படுவது கிடையாது அவர்களுக்கு ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு இயற்கையினுடைய அமைப்புமே அவர்கள் வந்து இறைவனாகவே பார்ப்பார்கள் அவர்கள் மனித நிலையிலிருந்து சற்று வித்தியாசப்பட்டவர்கள் அதாவது மனித நிலையிலிருந்து சற்று உயர்ந்தவர்கள் இப்போ நமக்கு இந்த பூஜை அறை அப்படின்னு நம்ம இங்க ஏன் கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள் மனித வாழ்க்கையில பூமியில வாழறவங்களுக்கு வேற வேறையா இருக்கும் எனக்கு கடன் அடையணும் நான் வந்து ஒரு வீடு கட்டணும் எனக்கு திருமண வாழ்வு சிறப்பா இருக்கணும் ஒரு வீடு கட்டணா பார்த்தாது இன்னொரு வீடு கட்டணும் இப்படி நம்ம என்னன்னா நம்மளுடைய ஆசையினுடைய வளர்ச்சியை வந்து இறைவன் கிட்ட நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம் வைத்து கொண்டே இருப்போம் அப்ப இந்த பூமி வாழ்க்கையில பூமி சேகரிப்பு பொருள் சேகரிப்பு என்ற ஆசை மனிதனுக்கு எப்போதுமே என்ன பண்ணாது ஆயுள் முடிந்தாலும் என்ன பண்ணாதுன்னா குறையாது அப்படின்னே நம்ம சொல்லலாம் அப்போ இந்த பூமி வாழ்க்கைய நன்றாக வாழுவதற்காக நம்ம முன்னோர்கள் நமக்கு பூஜை முறையில ஒதுக்கியதுதான் இந்த உலோகங்களை வைத்து வழிபடக்கூடிய முறைகள் ஓகே அதாவதுமா இப்போ ஒரு மனிதன் வந்து திருமணம் பண்ணனும் தொழில் பண்ணணும் அப்படின்னாலே அது கர்மா சம்பந்தப்பட்டது இப்போ திருமணம் தொழில் இது ரெண்டுமே வேண்டாம் இந்த பூமியில எந்த வஸ்துக்களையும் எந்த மனிதர்களையும் நான் தொடலன்னா அவருக்கு இந்த பூமியில கர்மாவே இல்லை அப்ப அவர் வந்து இந்த பூமியில என்ன பண்ண மாட்டார்னா வாழ மாட்டார் அவர் வந்து உடலை பூமியில விட்டுட்டு ஆகாயத்துக்கு போயிடுவார் அவருக்கு பூமி வாழ்க்கைக்கு என்ன கிடையாது சம்பந்தம் கிடையாது அப்ப பூமி வாழ்க்கையில ஒரு மனிதர் வாழுறாருனாவே அவருக்கு கர்மா இருக்கணும் கர்மாவை அழிச்சிட்டா நமக்கு தொழிலே நடக்காது கர்மாவை அழிச்சுட்டா என்ன நடக்காது தொழிலே நடக்காது நம்ம எல்லாருமே தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம் கர்மாவை அழிக்க போறேன் கர்மாவை அழிக்க போறேன் அப்படின்னு கர்மாவை அழித்த மனிதருக்கு தொழில் கிடையாது ஏன்னா கர்ம சனி தான் சனி சனிதான் தொழில்காரகன் அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு மனிதனுக்கு ஆசை இருக்கிற வரையிலும் கர்மா என்பது இருக்கும் அப்ப இந்த இடத்துல தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளும் பொழுது இங்க நவக்கிரகங்கள் வேலை செய்யும் இங்க நவகிரகங்கள் என்ன பண்ணும் வேலை செய்யும் ஆசை இல்லாதவர்களுக்கு என்ன பண்ணாது நவக்கிரகங்கள் வேலை செய்யாது அதனாலதான் சொல்லுவாங்க ஆசை இல்லாதவரை ஞானினும் ஆசை உடையவரை வந்து இல்லற மார்க்கத்தில் இருப்பவர் சொல்லுவாங்க இப்போ ஆசை இல்லாத ஒருத்தருக்கு நவக்கிரகம் வேலை செய்யாது அதனாலதான் ஞானிக்கு நல்ல நேரம் பார்க்க தேவையில்லை இப்போ நம்ம எல்லாத்துமே ஆசையோடு இருக்கிறதுனால ஒருத்தருக்கு நல்லதும் தீயதும் அந்த ஆசையால கண்டிப்பா விளையும் அப்ப நமக்கு நவக்கிரகம் வேலை செய்யும் அப்ப அதுல எல்லாத்திலையுமே நம்ம பாசிட்டிவா செயல்படுறதுக்காக பாசிட்டிவான கிரகங்களுக்குன்னு சில உலோகங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப செம்பு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது கேதுவினுடைய தன்மையை பெற்றது அதாவது ஜோதிடத்துல வந்து மந்திரத்தை சித்தி செய்யக்கூடிய இறைவனே யாருன்னா இந்த கேது பகவான் தான் அப்போ அதுக்கு அடுத்தபடியா வெண்கலம் அப்படின்னு சொல்லும் பொழுது பித்தளை அப்படின்னு சொல்லும் பொழுது அது புதனை குறிக்கக்கூடியது வெள்ளி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது சுக்ரனை குறிக்கக்கூடியது தங்கம்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது வந்து குருவை குறிக்கக்கூடியது அப்போ உலோகங்களினுடைய ராஜாவே வந்து தங்கம் தான் புரியுதுங்களா அதனாலதான் மிகப்பெரிய அளவுல தங்கத்துக்கும் தெய்வத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அது வந்து ஆகாய மார்க்கத்தை ஆகாயமார்க்கத்தூமிக்குள்ள வர வைக்கும் தான் நிறைய ஆலயங்கள்ல கோபுரத்தை தங்கத்தால் என்ன பண்ணிருப்பாங்கன்னா மேக் பண்ணி வைத்திருப்பாங்க இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த பூமி வாழ்க்கையில அவனுடைய தகுதி இருக்கு தெரியுமா அந்த தகுதியை பொறுத்து அவனுடைய பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய உலோக முறை இருக்கும் பூமி வாழ்க்கையில அவரை இறைவன் எந்த தரத்தில் பிரித்து வைத்திருக்கிறார் என்பதை அவர் வீட்டு பூஜை அறை என்பது சொல்லும் இப்ப வந்து பூஜை அறைக்கு ஆடம்பரம் அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் அப்படி இருந்தாதான் இறைவன் வருவாரா அப்படின்னு நம்ம வரலாம் ஆனா மனித வாழ்க்கைக்கு ஆடம்பரம் இல்லாமலே எதுவுமே நடக்காதே இன்னைக்கு நம்ம ஒரு உடை வாங்குறோம் ஒரு நகை வாங்குறோம் ஒரு வாகனம் வாங்குறோம் எதுல ஆடம்பரம் இல்லாமல் இருக்கிறது அப்ப மனித வாழ்க்கையில நம்ம கடவுள் கிட்ட ஆசையை நிறைவேற்ற மாட்டாருன்னு நம்ம மக்கள்கிட்ட சொல்லிட்டோம்னா கடவுளுக்கு இங்க வேலையே கிடையாது அப்படிதானே இருக்கிறாங்க அப்ப முக்தியை நோக்கி எத்தனை மனிதர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறாங்கன்னு கேட்டோம்னா அது கொஸ்டின் மார்க் அப்ப என்னன்னா பெரிய செல்வந்தர்களை நம்ம என்ன சொல்லுவோம் இந்திரன் அருள் பெற்றவர் அப்ப இந்திரன் அருள் பெற்றவர் யாரு மகாலட்சுமியினுடைய அருள் பெற்றவர் அப்ப மகாலட்சுமி பூமியில எந்த வடிவில் இருக்கிறான்னா அவ வந்து பூமி தாய் இப்ப ஆண்டாள் நாச்சியராக பூமியில தோன்றினாங்க அது போல வந்து மகாலட்சுமியாக கடல்ல நீரிலும் இருக்காங்க நிலத்திலும் இருக்காங்க அப்ப இருக்கக்கூடிய அவள் தான் அனுபவித்து இருக்கா இப்ப நல்லா பாத்தீங்கன்னா பவளமும் கடல்ல கிடைக்குது கிட்ட அதே போல பூமியில இருக்கக்கூடிய உயர் உலோகம் எது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கமும் வைரமும் அம்பாள் முழுவதும் அணிந்திருக்காங்களா அப்போ நான் எந்த அடையாளத்தில் இருக்கிறேன் என்பதை நம்ம மகாலட்சுமியினுடைய ஒரு குறிப்பிட்ட தோற்றத்தையும் அவளுடைய மந்திரத்தை படித்தாலுமே தெரியும் தெரியும் அப்ப ஏக யாரெல்லாம் செல்வந்தர்களோ அவங்க எல்லாம் யாருடைய அருள் பெற்றவர்கள் மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்கள் அப்போ ஒவ்வொருவருடைய செல்வ நிலையை பொறுத்து அவர்களுடைய பூஜை அறையினுடைய தன்மை மாறுபடும் என்பதை தான் நம்ம சொல்லணும் இப்போ இந்த இடத்துல ஒரு ஆயிரம் கோடி சொத்து இப்போ முகேஷ் அம்பானி அனில் அம்பானி விடலாம் எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வீட்டுல பித்தளை வைத்திருப்பாங்களா காப்பர் வைத்திருப்பாங்களா கொஸ்டின் மார்க் அவங்க வீட்டுல நம்ம தங்கம் இல்லாம வெள்ளி இல்லாம பார்த்தாலே பெரிய விஷயம் அப்ப அந்த இடத்துல கடவுள் அவங்களுக்கு அருள் கொடுக்கலையா இல்ல அது அவங்களுடைய தகுதியை கடவுள் எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாரோ அதே தகுதியை கடவுளுடைய வழிபாட்டிலும் அவர்கள் இணைத்துக் கொள்கிறார்கள் அப்ப என்னன்னா நம்ம வந்து பாத்திரத்திலிருந்தே நம்ம ஆரம்பிப்போமே மண்ணில் வச்சுக்கலாம் அதற்கு பிறகு நம்ம காப்பருக்கு வரலாம் காப்பர்ல இருந்து பித்தளைக்கு வரலாம் பித்தளையில இருந்து வெள்ளிக்கு வரலாம் வெள்ளியில இருந்து தங்கத்துக்கு வரலாம் இப்படி நம் தகுதி என்னவோ அதை படிப்படியாக வளர்த்துவதற்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதுல எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அதுல எந்த தவறுமே கிடையாது ஒருவேளை இப்ப வெள்ளியோ தங்கமோ பித்தளையோ பயன்படுத்தினா அது வந்து கடவுள் அருள் இல்லையானா நிச்சயமா கடவுளருள் அருள் உண்டு என்னன்னா நம்மளுடைய வஸ்துக்களினுடைய தன்மையை குறியீட்டாக அது வைத்திருக்கிறது ஆகையினால நம்ம செல்வ நிலை உயரும் புத பகவான் பாதிக்கப்பட்டவர்கள் வெண்கலத்தில் இருக்கக்கூடிய பூஜை பொருளை பயன்படுத்தினாலே போதும் அப்ப அறிவு சார்ந்த நிலையில் நினைக்கிறவங்க நினைக்கிறவங்களா வெண்கலத்தை பயன்படுத்தினாலே போதும் அதே போல ஞான நிலையில் உயருபவர்கள் செப்பு பாத்திரத்தையும் மண்பாண்டங்களையும் பயன்படுத்தினாலே போதும் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா காஞ்சி அவர் கையில எல்லாம் மண் கலசம் தான் இருக்கும் ரொம்ப எளிமை ஏன்னா அவங்க எல்லாம் கேதுவின் அம்சம் அதே சமயத்துல ஒரு பணக்காரருடைய லைஃப பாத்தீங்கன்னா அவர் சாப்பிடுறதுல இருந்து படுக்கறதுல இருந்து பூஜை அறையில வைத்திருக்க பொருள் வரையும் வெள்ளில தான் என்ன பண்ணும்னா இருக்கும் இது என்ன விஷயத்த நமக்கு கொடுக்குதுன்னா பொதுவா இந்த ஆகார்ஷன சக்தி அது வந்து இந்த தங்கத்துக்கு வெள்ளிக்கு வெண்கலத்திற்கு அதிகம் அப்ப என்னன்னா நாம பயன்படுத்தக்கூடிய அந்த ஐம்பூதம் ஒன்றிணையக்கூடிய அந்த பூஜை அறையில இந்த உலோகங் பொருட்கள் இருக்குன்னா அந்த சக்தியதை அழகா ஈர்த்து வைத்து தேவைப்படும் போது பிரதிபலிக்கும் சூப்பர் குருஜி ரொம்ப அழகா சொன்னீங்க ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வீட்டுல வந்து எல்லா உலோகங்களும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு கண்டிப்பா ஆனா நீங்க சொல்லிட்டீங்க நம்மளுடைய நம்மளுடைய நிலை என்னமோ அதுக்கு ஏத்த மாதிரி பூஜை மண் தத்துவத்திலேயே மாறுபாடு இருக்குமா இப்ப சாதாரணமான மண்ணா மண் பாத்திரம் அந்த மண்ணுக்குள்ளேயே உறைந்திருக்கிறது வந்து வெண்கலம் அந்த மண்ல இருந்து எடுக்கிறாங்க அது அடுத்த கட்ட நிலை வெண்கலத்தினுடைய அடுத்த கட்ட உலகம் வெள்ளி வெள்ளியிலிருந்து அடுத்த கட்ட உலோகம் தங்கம் தங்கத்திலிருந்து அடுத்த கட்ட உலோகம் வந்து வைரம் இப்படி மண் தன்மைதான் இப்படி பல்வேறு வடிவில் இருக்கு நம்ம மண் தன்மையை தான் விலை கொடுத்து வாங்குறோம் இப்ப பெரும் நிலக்கிழார நாம வந்து செல்வந்தர் சொல்லுவோம் மகாலட்சுமிய நிலமகள் காரணமும் இங்க அதுதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க படம் வச்சிருப்பாங்க எல்லா சம்பிரதாயங்களுமே மனித வாழ்க்கையில மகாலட்சுமி தான் குழந்தை பிறகுதா லட்சுமி கடாட்சம் இறப்ப கூட லட்சுமி கடாட்சம் தான் சொல்லுவாங்க ஒருத்தர் இறந்து அந்த ஊர்வலம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட இருந்து லட்சுமியை பெற்றுக் கொள்வார்கள் தானியமோ பணத்தையோ நகையோ அவர் கையில கொடுத்து என்ன பண்ணிப்பாங்கன்னா பெற்றுக்கொள்வார்கள் அப்ப மனித வாழ்க்கையில எல்லா சம்பிரதாயத்தையுமே நம்ம லக்ஷ்மியோடு ஒப்பிடும் பொழுது இந்த உலோகங்கள் அப்படின்றது எல்லாமே அந்த ஆகாஷண சக்தி நமக்கு தெளிவாக வெளிப்படுத்தும் தேவைப்படும் பொழுது ஈர்த்து வைத்து வெளிப்படுத்தும் அதுல உயர் உலோகங்களாக இருக்கும் பொழுது அது ரொம்ப ஆகாஷனம் பண்ணிக்கும் அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இப்ப பழனி எடுத்துக்கோங்க திருப்பதி எடுத்துக்கோங்க ஸ்ரீரங்கம் எடுத்துக்கோங்க இப்படி பெற்ற அத்துணை திருத்தலங்களிலுமே காரணம் ராஜகோபுரத்துக்கு தங்க கவசம் போட்டு இருக்கிறதுக்கான காரணம் அந்த கோவில்கள் எந்த அளவிற்கு மக்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுகிறதோ அந்த அளவிற்கு வந்து சக்தி சக்தியை எடுத்துக்கொள்ளக்கூடிய உலோகம் அங்கு நிரப்பப்பட்டிருக்கிறது அவ்வளோதான் விஷயம் திருப்பதி போனா நீங்க செம்ப பார்க்கவே முடியாது எங்க திரும்பினாலும் வெள்ளியும் தங்கமும் தான் அதுக்கு அப்ப திருப்பதிக்கு இவ்வளவு கூட்டம் ஏன் வருதுன்னா அதுதான் லாஜிக்மா நிச்சயமா திருப்பதிக்கு போனா நிச்சயமா திருப்பம் கிடைக்குதுன்னு சொல்றதுக்கான காரணம் அங்க வந்து பொருத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த உலோகங்கள் தான் அதே மாதிரி நம்மளுடைய பூஜை அறையிலும் நமக்கு தேவையான அந்த உலோகங்களை நீங்க சொல்லிருக்கீங்க புதனுடைய இது நீச்சமா இருந்ததுன்னா வெண்கலம் வெள்ளி குரு தங்கம் அப்படி சொல்லிட்டு கேது அறையில உலோகங்களை பயன்படுத்தும் போது சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கறத அற்புதமா நம்ம நேயர்களுக்காகவே சொல்லிக் கொடுத்துருக்கீங்க நன்றி குருஜி நல்லதுமா வெற்றிவேல் முருகா ஆன்மீக உலாச்சார பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க